Hello hi guys. So இப்போ நம்ம வீடியோவில் பார்த்தீங்கன்னா இவ்வளோ நேரம் வந்து தீபம் ஏற்றின இடத்த வந்து ஃபுல்லாக கவர் பண்ணி வீடியோ எடுத்துக்கிட்டு இருந்தோம். ஸோ பார்ட் 2 எப்படி என்ன பண்ணலாம் அப்படின்னும் போது இங்கே வந்து வியப்பிக்கக்கூடிய ஒரு விஷயம், ரெண்டு விஷயம் இருக்குது எனக்கு பிடிச்சி. சின்ன வயசுல வந்து இந்த இடத்துல அதிகமாக ஏற ஏற ஒரு இடத்துல மட்டும் சின்னாம்பு பூசிய ஒரு செங்கல் அடுக்கி சொன்னா குட்டிச்சவரும் கூட சொல்லுவோம், அது அந்த மாதிரி ஒரு இடம் இருந்துச்சு. பட் இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஏறி வரும்போது அந்த இடத்த க்ளீன் பண்ணி உள்ள வந்து ஒரு சிவன் சிலை வச்சிருந்திருக்காங்க. இது எப்படி வந்துச்சு? ஏன்னா நாங்கள் சின்ன வயசுல விளையாட போகும்போதெல்லாம் இல்லை, அப்புறம் எப்படிடா வந்துச்சு அப்படின்னு யோசிச்சுட்டு ஒரு ஆள்கிட்ட கேட்க மாதிரி இருந்துச்சு. இப்போ ரீசெண்டாக ஒரு சித்தர் வந்து இந்த இடத்த, அதுவும் இந்த இடத்த செலக்ட் பண்ணி அதுக்குள்ள ஒரு குகைக்குள்ள வந்து சிவனை வச்சு வழிபட்டுக்கிட்டு இருந்திருக்காப்புல. ஸோ அப்போ இந்த சிலை வந்து பழமை வாய்ந்ததுன்னு சொல்லிட முடியாது, ஏதோ ஒரு ரீசனுக்காக கட்டப்பட்டிருக்காங்க. ஆனால் அதுக்கப்புறம் வந்து அது அப்படியே நின்று போயிடுச்சு. அந்த இடத்துல எந்த ஒரு வழிபாடும் சிலை வழிபாடும் எதுவுமே இல்லை. ஆனால் அது பக்கத்துல சமணர் படுக்கை ரெண்டு இருக்கு. ஆனா உள்ளூர் ஃபுல்லா நம்புறது என்னன்னா ராமன் சீதை வாழ்ந்த இடம், ராமன் சீதை வாழ்ந்த இடம்னே சொல்லிட்டே இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி இருந்திருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஸோ சமணர் படுக்கை தான் ஒரிஜினல் சமணர் படுக்கைன்னே சொல்லிடலாம். ஸோ இல்லை எதுவும் சான்றிதழ் இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்லை. எது வந்து ராமர் சீதை வாழ்ந்த மாதிரியோ கல்வெட்டாவோ இல்லை வட்ட எழுத்துக்களாவோ இல்லை அப்போ உள்ள பண்டைய காலத்துல யூஸ் பண்ற தமிழ் வார்த்தைகளாவோ அந்த இடத்துல இல்லை. அதனாலதான் நான் அந்த மாதிரி இல்லைன்றதை நான் சொல்றேன். சரிங்களா? இப்போ நம்ம அந்த இடத்துக்கு தான் இப்போ நோக்கி போய்க்கிருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா ரெண்டு மலை இருக்கு, நடுவில் ஒரு மலை தெரியுது. பட் அந்த மலை என்ன மலைன்னே பேர் தெரியலைங்க. ஒன்று பெரியவட்டப்பட்டி மலை, ஒன்று பிரான் மலை. ஆனால் நடுவில் இருக்குது என்னன்னே தெரில. பசங்கள்ட்ட தான் சொல்லிக்கிருக்கேன் இந்த இடத்துல இருக்கிறா அப்படின்னு. ஆனால் அந்த இடத்துக்கு போகிறதுக்கு நம்ம ட்ரை பண்ண பார்ப்போங்க. ஓகே, ஸோ என்றைக்குமே மேலே ஏறும்போது ஈஸி, இறங்கும் போது கீழே உள்ள பாதைகள் நமக்கு கம்பல்சரி தெரியவே தெரியாது. ஒரு மாதிரி எக்கி பார்த்தா தான் தெரியும். ஸோ இங்கேயும் அதே நிலைமை தான். சடான்னு பார்க்கும்போது 90 டிகிரியில் இருக்கும், சாயிற மாதிரி அப்படி விழுக வேண்டியதுதான். நம்ம தான் ப்ராப்பராக அது கரெக்டான ஐடியா வச்சுக்கணும். இந்த இடத்துல வந்தால் இந்த இடத்துல வளையணும் அப்படின்றத பார்த்து பொறுமையாக இறங்குங்க. சரிங்களா? ஓகே, ஸோ நம்ம வந்து கரெக்டாக ப்ராப்பராக அடிக்கடி அதிகமாக வர்றதுனால நமக்கு ரொம்ப கைடன்ஸ்லாம் தேவையில்லை. ஸோ நம்மளே ஒரு கைடு தான். அப்படியே மெதுவாக ஏறி இறங்கி போய் நம்ம ஃபஸ்ட்டு சமணர் படுக்கை பார்த்துடலாங்க.
கொஞ்சம் வழுக்குது, மழை பெஞ்சதுனால கொஞ்சம் லைட்டாக சறுக்கிற மாதிரி தான் இருக்குது. ஸோ வந்தாலும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக வாங்க. ஸோ இந்த இடத்துலலாம் வந்து சில கோயிலெல்லாம் வந்து அந்த கம்பியெல்லாம் ஊண்டி செயின்லாம் போட்டிருப்பாங்க இல்லையா, கைப்பிடி மாதிரி. அது மாதிரி இந்த இடத்துலலாம் கொஞ்சம் போட்டாங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். ஏன்னா அந்த தீபத்தை பார்க்கறது வைக்கிறதுக்கும் நல்லா இருக்கும். இங்கேருந்து டாப் வியூவில் வந்து என்னென்னலாம் கவரேஜ் ஆகும் அதையும் நல்லா தெரிஞ்சுக்கோங்க. சுற்றி வந்து ஒரு வெள்ளை மலை, அது கரெக்டாக ஆதினிப்பட்டி பக்கத்தில் இருக்கு. அதுக்கப்புறம் பெரியவட்டப்பட்டி மலை, பிரான் மலை. ஸோ யானை மலை வந்து ரொம்ப சிறுசாக தெரியும், அது வந்து ரொம்ப ரேர் தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு நடுவில் ஒரு சின்ன மலை இருக்குது. அது இனிமேல் தான் நம்ம தான் போய் கண்டுபிடிக்கணும் அந்த இடத்த. வேற என்னங்க, வேற அவ்வளோ இந்த அளவுக்கு தெரியும். கொஞ்சம் நல்ல ஒரு வியூ தெரியக்கூடிய இடம். இந்த பைலட்டை கேட்குறேன், இந்த மரத்தோட பேர் என்னடா அப்படின்னு, செடியோட பேர் என்னடா கேட்குறேன், யோசிக்கிறாங்க. ஈச்ச மரன்றதை மறந்துட்டாங்க. இப்போ உள்ள காலத்துலலாம் வெளியில ஏறினா தானே தெரியும். வீட்டுக்குள்ளே கிடந்தா என்னத்தை படிச்சுட்டே தான் இருக்காங்க ஒழிய வெளி உலகத்தை பார்க்க மாட்டேங்கிறாங்க. ஓகே, ஸோ இந்த மரமா என்னடா சொல்லுடா அப்படின்னு கேட்டாலும் முழிக்கிறாங்களப்பா, ஒரு முழியாத்தே முழிக்கிறாங்க. முழிங்கடா முழிங்க. ஓகே காஸ், ஸோ நம்ம இங்கிருந்து பார்க்கும்போது தெப்ப குளம் மாதிரி இருக்கு பார்த்தீங்களா, அதை வந்து சேங்கான்னு சொல்லுவாங்க. ஸோ நமக்கு தூரத்துல இருந்து தெரியும். ஸோ தாமரையெல்லாம் இங்கே பயங்கரமாக வளரும். ஓகே, இந்த சமணர் படுக்கையில் ஒரு ஸ்பெஷல் என்னன்னா, ஒரு 30 டிகிரி அந்த ஒரு குறுங்கோணத்தில் இருக்கிறதுல அழகாக அந்த கல்லாம் அமைச்சு அதில் பார்த்தீங்கன்னா ஒரு 2 பேர் மட்டும் மழை வந்தாலும் நனையாத அளவுக்கு, சரிங்களா, நல்லா கவனிச்சுங்க, மழை வந்தாலும் நனையாத அளவுக்கு ஒரு சமணர் படுக்கை. அது எப்படி கட்டிக்க பாருங்க. இந்த இடத்துல ஒரு ஆள், இந்த இடத்துல ஒரு ஆள் படுக்கலாம். ஸோ படுக்கும்போது பார்த்தீங்கன்னா ரொம்ப வலுவழுப்பு தன்மை அதிகமாக இருக்கும். நமக்கு வந்து ரொம்பலாம் போட்டு சொர சொரப்பாக அந்த மாதிரிலாம் ஃபீல் ஆகாது. ஸோ நல்ல வலுவழுப்பு தன்மை. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இந்த கோடு பார்த்தீங்கன்னா மழை வந்தாலும் இதில் தண்ணி படாமல் போகிற மாதிரி ஒரு அமைப்புங்க. அப்போ எந்த அளவுக்கு யோசிச்சு அதை சிற்பமாக பண்ணியிருக்காருன்னு பார்த்தீங்களா. ஸோ அதுக்கே ஒரு பெரிய பாராட்டுன்னே சொல்லலாம். ஓகே, ஸோ இப்போ நம்ம பார்த்தது வந்து சமணர் படுக்கையோட முடிச்சிட்டோம். இனிமே தான் மெயினான ஒரு இதுவே, அங்கே தான் உங்களை வந்து மெயினாக கூட்டிகிட்டு போய் இன்னமும் அதை பிரபலப்படுத்த பார்க்கணும். ஏன்னா அது எதுக்காண்டியோ கட்டப்பட்ட ஒன்று, இப்போ சிவனுக்காக அந்த இடத்துல உள்ள வைக்கப்பட்டிருக்காங்கன்னா அதில் கண்டிப்பாக ஒரு காரணம் இல்லாமல் இருக்காது. அது இப்போ வந்து சித்தர் இந்த இடத்துல இல்லை இருந்ததானா கண்டிப்பாக ஒரு பேட்டி எடுத்திருப்பேன். ஸோ நெக்ஸ்ட் டைம் வந்து பார்த்தோன்னா கண்டிப்பாக ஒரு பேட்டி எடுத்து போடுறேன். எதுக்காக இங்கே வந்து கரெக்டாக வச்சிங்க அப்படின்றத நான் அவர்கிட்ட காமிக்கணும், கேட்கணும், மறந்துடாமல். ஓகே, நீங்களே பாருங்கள். இதெல்லாம் வந்து ஆல்ரெடி முன்னாடி யூஸ் பண்ண அந்த மெட்டீரியல்ஸு. அதுக்குள்ளே ஒரு குகை இருந்திருக்கு, இது வரைக்கும் நான் பார்த்தது இல்லை. அந்த குகையில சிவனுக்கு மாதிரி ஒரு உருவத்தில் வச்சு இந்த பக்கம் துணூர்லாம் வச்சு அங்கிட்டு குங்குமம்லாம் வச்சிருக்காரு. ஓகே, ஒரு வழிபாடு பண்ற மாதிரி இருக்கு. இந்த சைடு பார்த்தா இன்னொரு ஒரு குகை ஒன்று போகுது. ஸோ இன்னும் போனால் இன்னும் இதை டெவலப் பண்ணி இதுக்கு ப்ராப்பரான ஒரு ஆர்ச் மாதிரிலாம் கட்டி இன்னும் பண்ணாங்கன்னா சூப்பராக இருக்கும். ஸோ இதுதான் பழைய காலத்தில் கட்டின ஒரு மெத்தடு. ஆனால் லாஸ்ட் வரைக்கும் எழுதப்படாமல் போயிடுச்சு இது எதுக்காண்டி கட்டினாங்கன்னு. ஸோ நம்ம முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோ நல்லா ரீச் ஆச்சுன்னா கண்டிப்பாக இந்த இடத்துல ஒரு சின்ன ஆர்ச் மாதிரி கட்டி இன்னும் நிறைய பேருக்கு தெரியப்படுத்துவோம். ஸோ நம்ம ரீச்சில் தான் இருக்கு எல்லாமே. ஸோ இந்த வீடியோ எவ்வளோக்கு டெவலப் ஆகுதோ அதை வச்சு நம்ம அடுத்த கட்டத்துக்கு போகலாம். ஸோ பசங்கள்லாம் கேட்குறது இந்த குழிலாம் என்னவா இருக்கும்? ஸோ நார்மல் குழி தான். இதுக்கு வந்து சமணர் படுக்கலாம், இதுக்குள்ள போய் சித்தர்லாம் உட்காந்துக்கிட்டு தியானம் பண்ணுறதோ இது பண்ணுறதோலாம் இல்லை. இல்லை இது வந்து மலைப்பாம்புலாம் போகிற மாதிரி இடமா இருக்கே அப்படிலாம் ஒன்றுமே இல்லை. ஸோ இது நார்மல், அது இயற்கையாக வந்தது தான். சரிங்களா? போட்டு ரொம்ப ஆராய்ச்சி பண்ணிக்க வேண்டாம். ஓகே, அப்படியே சித்தன் போக்கு சிவன் போக்கு மாதிரி சித்தனை இவர் சிவனை பார்த்தாச்சு. இனிமே நம்ம சிவன் போக்கில் போக வேண்டியதான் ஒரே தான். ஸோ போகிற வழியில் வேற என்ன இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது அப்படின்றத ஒன்று ஒன்றா காமிக்கிறேன் பாருங்கள். ஸோ இப்போ பயன்பாட்டில் ஏறுற பாதை வந்து இதுதான். நாங்கள் சிறு வயதில் ஏறுறது வந்து இந்த சைடில் போய் இந்த மலைக்குள்ளே போய் அந்த நவா மரத்தில் ஏறி டேரெக்டாக அந்த மலையை வந்து ரீச் ஆயிரும். ஸோ பம்பரமலைன்னு சொல்கிறது. ஸோ பம்பரமலைக்கும் தவிக்கலாம், இந்த பக்கமும் தவிக்கலாம். ஆனால் இப்போ உள்ள சுச்சுவேஷனில் நம்ம உடம்பு இருக்கிற சைஸுக்கும் இப்போ போய் உள்ளெல்லாம் பூந்து போகிற மாதிரிலாம் இல்லை. அப்போ இருந்துச்சு, இப்போ அது பயன்பாட்டில் இல்லாமல் ஆகிப்போச்சு. பசங்களுக்கு கேட்டேன், அவளுக்கு தெரியுமான்னு தெரியலன்னு சொன்னாங்க. அது வரைக்கும் நல்லதுதான் அப்படின்னு சொல்லிட்டு விட்டாச்சுங்க. ஓகே, இதை பாருங்க. இதுவுமே சரி, இது வந்து ஒரு மலையை வந்து தாங்குற மாதிரியே தான் இருக்கும். கீழே எந்த ஒரு கல் பிடிப்புலாம் இருக்கான்னு கேட்டீங்கன்னா பெரிய அளவுக்குலாம் இல்லை. ஸோ நார்மலாகவே இதை வந்து பம்பரை மாதிரி தூரத்துல இருந்து பார்க்கும்போது அப்படியே பம்பரை மாதிரியே இருக்கும். ஆணி குத்தி நின்றா அப்புறம் இருக்கும் அதே மாதிரி. ஸோ அதனால இது பம்பர மலைன்னே பேரு. ரெண்டாவது இங்கே தூரத்துல பார்த்தோம்னா கதண்டுன்னு சொல்லுவாங்க. கதண்டுனா தேனீக்கள் மாதிரி. ஆனால் அது ஒன்று கொட்டுச்சுனாலும் பயங்கர வலி வலிக்குங்க. ஒரு 4-5 தான் கொட்டுச்சுன்னா நமக்கே ஒரு மாதிரியா மயக்கம் வர ரேஞ்சில் ஆகும். இன்னொன்று பாருங்க, இந்த கல்வெட்டுல ஒவ்வொரு குழி இருக்கும். ஒவ்வொரு கல்வெட்டுலையும் போகும்போது நான் காமிப்பேன். கல்வெட்டுல கல்லை உடைக்கிறதுக்காக பண்ற ஒரு ப்ராசஸ். கல்லை ஓட்டையை போட்டு அதுல கட்டையை இறக்கி கொஞ்சம் தண்ணியை ஊற்றி கொஞ்சம் நாள் சென்று அதையே வெடிக்க வச்சு ஈஸியாக கொண்டு போகிற மெத்தட் அது. அந்த மெத்தட் இங்கேயுமே பயன்படுத்தியிருக்காங்க. அப்புறம் எதுக்கு அது ஒரு சிலைக்கு வந்து பயன்படுத்தியிருக்காங்கன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஓகே, அடுத்து நெக்ஸ்ட் அப்படியே நடந்து போறேன். இப்போ நான் உங்களுக்கு காமிக்க போற இடத்த பாருங்க. இதெல்லாம் வந்து ஏதோ ஒரு கோடு போட்டு விளையாண்டுருக்க மாதிரியே ஒரு ஃபீல். மற்றபடி கல்லை உடைக்கிறதுக்காக இல்லை, ஏதோ பல்லாங்குழி மாதிரியோ இல்லை வேற எதுவும் இந்த ஆடுபுலி ஆட்டம் இந்த மாதிரி ஏதோ ஒரு அந்த காலத்துல ஏதோ விளையாண்டு இருந்திருக்காங்க போல. அதோ ஒரு சான்றிதழா இதை நம்ம குறிக்கப்படலாம். ஸோ இங்க நம்ம பார்க்க போறது சனீஸ்வரர். இங்க வந்து சனீஸ்வரர் வந்து கும்பிட்டுட்டு தான் நம்ம மேலேயே போவோம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா பிள்ளையார் கோவில். இது வந்து இப்போ உருவாக்கப்பட்டது, சமீபமாக ஒரு 4-5 வருஷமா இருக்கும். இப்போதான் அதெல்லாம் உருவாக்கப்பட்டது. இந்த மணி எல்லாமே வந்து இப்போதான். சரிங்களா? எல்லாமே வரலாறு தெரிஞ்சுக்கணுமா இல்லையா? இது வந்து பழமையானது, ரொம்ப பழமையானலாம் இல்லை. சரிங்களா? சில விஷயங்கள் இப்போ உருவாக்கப்பட்டது. உண்மையான பழமையானது வந்து கோவில் தான். ஸோ சிவன் கோவில் வந்து அப்போ பாண்டிய மன்னர் காலத்துல கட்டப்பட்டது. இங்க நம்ம பார்க்கறதெல்லாம் சோழர் மன்னர்லாம் கிட்ட ஆண்டது இல்லை. இது ஃபுல்லா பாண்டிய மன்னனோட ஒரு சொத்துனே வச்சுக்கலாம். சொல்லப்போனா அவரோட பேரையும் சொல்றேன், ஜடவர்மன்.
ஸோ பாண்டிய மன்னர் கட்டிய கோவில் தான் இந்த thirumalai kovil, thirumalai மலைக்கொழுந்தீஸ்வரர் அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? ஓகே, இங்கிட்டு பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா சீனி ஊத்துங்க. சரிங்களா? சீனி ஊத்து வந்து இந்த பசங்களுக்கு தெரிஞ்சிடக்கூடாது. அதனால தான் நானும் தனியாகவே வந்துட்டேன். ஏன்னா தெரிஞ்சிச்சுன்னா இவங்க போய் அந்த இறங்குறன்ற பேரில் அட்டகாசம் பண்ணுவாங்க, அது தொல்லை. அதனால அவங்க முன்னாடி சின்ன பிள்ளை ரெண்டு பேரும் தள்ளி விட்டுட்டு முன்னாடி போயிட்டு போடா நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் சைடு வந்து காமிக்கிறேன். இங்கே தூரத்தில் வந்து பார்த்தீங்கன்னாலே தெரியும், ரொம்ப ரிஸ்க் எடுக்க வேணாம்னு சொல்லிட்டு வீடியோவில் பார்த்துக்குங்க. ஸோ இதை வந்து சீனி ஊத்துன்னு சொல்லுவாங்க. ஸோ தண்ணி வந்து அந்த அளவுக்கு இனிப்பாகவும் திக்கிப்பு அனது திப்பிப்பாகவும் இருக்கிறதுக்கு தான் வாய்க்குள்ள வருது. ஸோ இனிப்பாக இருக்கும். அதனால வந்து இதை வந்து சீனி ஊத்துன்னு சொல்கிறாங்க. ஸோ ஓகே, நம்ம இப்படி மெதுவாக ஏற ஆரம்பிச்சுவோம். கொஞ்சம் செங்குத்தாக அங்கே இருக்குது, பார்த்தாங்க ஏறணும். ஓகே, இங்கே ஏறிட்டோமா? இப்போ இந்த இடத்துல தான் எனக்கு ஒரு மர்மம் என்னன்னா, இந்த அளவுக்கு கல் ஏத்துன ஒரு காலகட்டத்தில் ஏன் ஃபினிஷிங் பண்ணாமே போச்சு? சொல்லப்போனால் குன்று இடக்கும் பண்ற இடமெல்லாம் குமரனுக்கே சொந்தம்ன்ற மாதிரி. ஸோ முருகனுக்காண்டி கட்ட ஆரம்பிச்சிருக்காங்க, கீழே சிவனை வச்சுட்டு. ஆனால் இங்கே பாருங்க, கட்டாமே போயிட்டாங்க. ஸோ இதோட ஒவ்வொரு பாகமும் பார்த்தீங்கன்னா உத்தபீடம், பட்டியல், அப்புறம் ஏத்து பத்துமும் இறக்கு பத்துமும் அப்படியே போயிட்டே இருக்கணும். ஆனால் கரெக்டாக இதோட நிப்பாட்டிட்டு இதுல இருந்து சொல்லப்போனால் அந்த அபிஷேகம் பண்ற தண்ணி விழுகிற மாதிரி மட்டும் வச்சிருக்காங்க. இப்போ இன்னொன்று எனக்கு நான் எப்பயுமே பார்க்குறது சைடு லைன் பார்ப்பேன். இது வரைக்கும் கரெக்டாக இருக்கு. இதுல பாருங்க, ஒரு இன்ச்சு வளையிருச்சு. அப்போ என்ன ஆச்சு, அந்த கட்டடக்கலையோட கொஞ்சம் லாக்கிங் டெக்னிக் கொஞ்சம் வெளியே இருக்கு. சிமெண்டோ எதுவும் பயன்படுத்தியிருக்காங்க கேட்டீங்கன்னா ரொம்ப இல்லை, சின்ன மட்டும் லைட்டாக பயன்படுத்தியிருக்காங்க. ஆனால் இதை நம்ம ஃபினிஷிங் பண்ணணும்னு ஒரு பெரிய ஒரு ஆசைன்னு நான் வச்சிருக்கேன். கண்டிப்பாக இந்த இடத்துல முருகன் கோயில் வர வேண்டியது போல, ஆனால் பெண்டிங்ல நின்றுருக்கு. அது அந்த காலகட்டத்தில் மன்னர் ஏன் கட்டலை, எதுக்காண்டி கட்டலாம்னு தெரில. ஆனால் இதுக்கு முன்னாடி இப்பெல்லாம் படிலாம் இருக்குங்கன்னா கேட்டீங்கன்னா இல்லை. வேணா உங்களுக்கு ஒரு ஃபோட்டோவை காமிக்கிறேன், இது மொத மொத எப்படி இருந்துச்சுன்றத. நார்மல் ஒரு மலை மாதிரி தான் இருக்கும், நம்ம தவந்து தான் ஏறணும். சொல்லப்போனால் குரங்கு மாதிரி ஏறி போனதான் உண்டு. அப்படி உள்ள காலத்துல இதுல இவ்வளவு தூரம் ஏற்றிருக்காங்க அப்படின்றதே நமக்கு ஒரு பெரிய இதுதான். ஓகே, ஸோ ஒரு வழியா வந்து பயணங்கள் அவ்வளோ ஒரு அருமையா போச்சு. அப்படியே ஒரு திருப்தியான ஒரு ஃபீலிங் எல்லாத்தையும் பார்த்துட்டு. அதுவும் எனக்கு அந்த சிவன் தான் வந்து இப்போ பார்க்குறமே புதுசா அப்படின்னு சொல்லிட்டு இவ்வளோ நாள் நமக்கே தெரியாம போச்சே அப்படின்ற ஒரு வியப்போட தான் நான் வந்து வெளியில கிளம்புறேன். ஓகே, அப்படி நம்ம வந்து கீழே இறங்கிட்டு அங்கே ஒரு மெயினாக இப்போ கட்டப்பட்ட நம்ம சிமெண்டில் கட்டப்பட்ட ஒரு சிவன் அமைப்பில் இருக்கிற அந்த இதை நம்ம எடுத்துட்டு அப்படியே வந்து நம்ம பைக் எடுத்துட்டு கிளம்பலாம். ஸோ மலையில தான் பைக் ஏற்றி நிப்பாட்டியிருக்கேன். ஸோ மலைப்பயணம் எப்படி இருக்குன்றதையும் நீங்கள் பார்த்துக்க. ஸோ வந்த கார் கூட ஏறலாம் மேலே, டிரைவர் நல்லா திறமையான ஆளாக இருந்தால் மேலே கூட ஏறி நீங்கள் வந்து நிப்பாட்டிட்டு வழிபாடு பண்ணிட்டு போகலாம். ஸோ இது எவ்வளோக்கு ரீச் ஆகுதுன்னு பார்த்துட்டு தான் நெக்ஸ்ட்டு உள்ள பர்மிஷன் வாங்கி நம்ம உள்ள உள்ள குடைவர் கோயில் ஒன்று இருக்குது, அதையும் நான் தனியாக காமிக்கிறேன். அது போக இன்னமும் டெவலப் ஆகும்போது நம்ம அந்த உள்ள உள்ள அந்த சிவன் இருக்காப்புல அதை டெவலப் பண்ண பார்ப்போம். 7 ஊத்து உள்ள இடங்க இந்த இடம். இது இன்னமும் யாரும் பெருசாலாம் சொல்லல. அந்த ஒவ்வொரு ஊத்தும் சீரமைக்கப்படாமல் இருக்கும் சில இதெல்லாம். அதெல்லாம் வந்து நம்மளே இறங்கி பணிபுரியலாம் அப்படின்னு ஒரு ஆசை இருக்கு. ஸோ டெவலப் ஆகணும். எனக்கு வீடியோ டெவலப் ஆகாதனால என்னோட ப்ரொஃபஷனல் ஒர்க்கை வந்து விட்டுட்டு என்னோட ஃபேஷனை பார்க்க முடியல. அதனால தான் நான் சொல்ல வரேன். ஓகே, ஸோ சிவனை பார்க்க ஆரம்பிச்சிடலாம். இங்கேருந்து தூரத்துலேருந்து நீட்டுறேன். தெரிஞ்ச அளவு பார்த்தீங்கன்னா நாசி தலை தெரியுது, சிவனோட அமைப்பு இருக்கு. ஸோ கீழே சிவனோட அமைப்புலேருந்து அப்படியே மொத்தமாக எடுத்து காமிக்கிறேன். சிவனும் பேக்ரவுண்டில் வந்து அந்த மலையும் சுற்றி லிங்கங்கள் அப்படியே இறக்குனோம்னா நம்ம குட்டி சில்லு வண்டு ரெண்டு விளாண்டுக்கு இருக்கு. ஓகேங்க, ஸோ நாங்கள் அப்படியே வண்டி எடுத்துகிட்டு கிளம்ப ஆரம்பிக்கிறோம். ஓகே, மலையில் பார்த்தீங்கன்னா இப்போ வண்டி இறக்க தான் ஆரம்பிக்கிறோம். சில சமயங்களில் சைக்கிளெல்லாம் வந்திருக்கோம். இப்போ பைக்கில் போய்க்கிருக்கேன். சைக்கிளில் போகும்போது பிரேக் இழுத்து பிடிச்சிக்கணும். அந்த லாஸ்ட் எண்டு வரும்போது விட்டுறணுங்க. சொல்லப்போனால் நம்ம ஊருக்கு பாதி தூரம் வந்து சைக்கிளே போயிடலாம். இப்போ பைக்காக இருக்கிறனால நமக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்குது, அவ்வளோதான். ஆனால் இதுக்கு முன்னாடி சைக்கிளே இதில் பின்னாடி ஒரு ஆளை வச்சுட்டு ஏற்றுவோம். அப்போலாம் அந்த அளவுக்கு பவர் இருந்துச்சு. இப்போலாம் அப்படி இருக்கான்னு கேட்டால் டவுட்டு தான். இதில் சைக்கிளை வச்சு இதில் பின்னாடி ஓட்டணும், உட்கார வச்சு ஓட்டுறது நம்ம என்ன சார்பட்டா பரம்பரை ஆரியாவா என்ன? இப்போல்லாம் கொஞ்சம் கஷ்டம் தாங்க. ஸோ பைக் ஓட்டுறதான் ரொம்ப ஈஸியாக தெரியுது. ஓகே, அப்படியே இறங்கி வந்தால் இங்கே வந்து ஐயனார் கோவில் இருக்குது. ஸோ இனிமேல் ஒவ்வொரு பார்ட்டாக போட ஆரம்பிக்கிறேன். ஸோ எல்லாரும் கிரிவலம் போய்க்கிருக்காங்க. கரெக்டாக பௌர்ணமி ஆனால் கிரிவலம் நடக்கும் 2 நாளைக்கு. அதோட ப்ராசஸ் தான் போய்க்கிருக்கு. ஓகே, நம்ம அப்படியே ஊருக்கு போக ஆரம்பிச்சிடலாங்க. ஸோ ஊருக்கு போயிட்டு அடுத்து உட்காந்து எடிட் பண்ணணும். ஸோ எடிட் பண்ணுற விஷயத்தில் உங்களுக்கு எவ்வளோக்கு நான் இன்ஃபர்மேஷனை கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு நான் கண்டிப்பாக கொடுக்க பார்க்குறேன். நல்லா பச்சை பச்சேன்னு இருக்கலாம். முதல் இருந்ததுக்கு இப்போ எவ்வளவோ பரவாயில்லப்பா, டெவலப்டு. எல்லா விவசாயியும் இறங்கி வேலை பார்த்துருக்காங்க போல. நல்லா பச்சை பச்சேன்னு இருக்கு. பரவாயில்ல, நம்ம ஊரா சிவகங்கையில் இப்படி ஒரு கிராமமா அப்படின்ற மாதிரி ஒரு அமைப்பில் தான் இருக்குது சேதுநகர். சேதுநகர் வர வர நல்லா டெவலப் ஆயிடுச்சு. இதெல்லாம் இந்த இப்போ ஆப்போசிட்டில் பார்க்குற இடம்லாம் சும்மா கிடந்தது. கிரிக்கெட் விளாண்டு கிடப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே அந்த விவசாயமும் புல்லும் மாட்டுக்கு தேவையான தீவனம்லாம் போட்டு ரொம்ப செழிப்பாக இருக்குது. ஸோ ரொம்ப பெருமையாகவும் இருக்குது. எங்கள் ஊருக்கு உள்ளே நுழைஞ்சிட்டேன். ஸோ சேதுநகர் கிராமம். ஓகே கைஸ், ஸோ ஒரு வழியாக வீடியோ வந்து லாஸ்ட் எண்டுக்கு வந்தாச்சு. ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். ஸோ கமெண்டில் தெரிவிங்க, பார்க்கலாம். பாய்.